அஸ்லாம் வலைக்கம் என் பேர் அப்துல் ரஹ்மான் இந்த ஆமீன் சொல்றதுல வந்து ஒரு திருநர் வந்து அமைதியா சொல்லணும்னு சொல்றாங்க நம்ம வந்து கொஞ்சம் சவுண்டா சொல்லணும்னு சொல்றோம் இதுல எது சரி அதாவது பல பள்ளி ஒரு போராடு இல்லையா சில பள்ளி வாசல்ல சொன்ன உடனே ஆமீன் என்று சத்தமா சொல்றாங்க சில பள்ளி கொஞ்சம் சத்தம் கம்மியா சொல்றாங்க இது எது சரின்னு கேட்கிறாரு இந்த ஆமீனை பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன விளங்கணும்னு கேட்டா குரானில் ஹதிசில் என்ன இருக்குதுன்னு கேட்டா இதா பாடல் இமாமு ஒளல் வாளின் இமாம் ஒளல்வாளின்னு என்று சொன்ன உடனே ஓ கூலு ஆமீன் நீங்கள் ஆமீன் என்று சொல்லுங்கள் குரானில் ஹதீசில் எப்படி இருக்குதுன்னு கேட்டால் இமாம் உளல்வாளின்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யுங்க ஆமீன் சொல்லுங்கள் யாருடைய ஆமீன் மலக்குகளுடைய ஆமீனோடு ஒத்து போய் விடுகிறதோ மலக்குன்னு சொல்லுவாங்க இமாம் உளல்வாளின்னு சொன்ன உடனே மலக்குகள் இருக்காங்கல்ல அவங்களும் ஆமீன் சொல்லுவாங்களாம் அந்த ஆமீன் நம்ம ஆமீன் அப்படி மேய்ச்சாயி போயிருச்சுன்னு சொன்னா அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று ரசூல் சொல்லா அலிசல்ல சொல்லி இருக்கிறதுனால ஆமீன் சொல்லணும் என்பதுல மாற்றுக்கிறது கிடையாது அதே நேரத்தில் வந்து ஆமீன் சொல்லுங்கள் இருக்குல்ல இந்த சொல்லுங்கள் வந்து சத்தமா சொல்லுவது அர்த்தம் கொடுக்கிறதா வாய்க்குள்ள சொல்வது என்று அர்த்தம் கொடுக்கிறதா என்றால் அதுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்குது கவுளுங்கிற இந்த சொல்லுங்கிற வார்த்தைக்கு வந்து சத்தம் போட்டு சொல்றதையும் சொல்லணும்னு சொல்லலாம் வாய்க்குள்ள சொல்வதையும் சொல்லணும்னு சொல்லலாம் சொல்றதும் சொல்லலாம் இது நம்மளா சொல்லல அல்லாவே குரான் என்ன சொல்றான் கேட்டா அசிர் கவுலகம் அபிஜிகரு உங்களுடைய சொல்லை பகிரங்கமாக வேண்டுமானால் வெளிப்படுத்துங்கள் வாய்க்குள்ள வைத்துக் அது சொல்லுங்கிற வார்த்தை கவுளுங்கிற வார்த்தை யூஸ் பண்றோம் அப்ப வந்து நம்ம உதாரணமா சுபகான் அல்லான்னு நான் சொல்றேன் இதுவும் சொல்றதுதான் இதுவும் சொல்றது சொல்லணும்னு தான் அங்க வருது. சொல்றதுக்கு அர்த்தம் என்ன? சத்தமா சொன்னாலும் சொல்வதுதான். சத்தம் இல்லாமல் சொல்லிவிட்டாலும் அது சொல்வதுதான். அப்ப ரெண்டுக்கும் பொறுந்த குறைய ஒரு வார்த்தையை தான் ரசூலுல்லாஹி செல்லா வஸல்லம் போட்டு இருக்காங்க அந்த ஆமீன் விஷயத்துல. அதனால சத்தம் போட்டு சொல்லுங்கள் என்று ஒரு ஹதீஸ் கிடையாதுங்க. சத்தம் இல்லாம சொல்லுங்க, வாய்க்குள்ள சொல்லுங்க அப்படின்னு ஒரு ஹதீஸ் கிடையாது. ஆமீன் சொல்லுங்கன்னு தான் ஹதீஸ் இருக்கிறது இது ஃபர்ஸ்ட் நீங்க விளங்கிக்கணும். இப்ப நம்ம ஜமாதத்தில் உள்ளவங்க சத்தம் போட்டு சொல்ற காரணம் என்னன்னு கேட்டா அப்துல்லாஹிப் ஜுபைர் அவர்களுடைய காலத்துல வந்து ஒரு ஹதீசில் அறிவிக்கப்படுகிறது பள்ளி வாசல்ல தொழுகை நடக்கும் பொழுது ஆமீன் சொல்வார்கள் அந்த ஆமீனில் அதிரும் ஆமீன் சொல்வார்கள் இது சகாபாக்களுடைய செயல் தான் இது இது தொழுவிக்கும் போது வரும் வரல ரசூல் செல்லாத சில காலத்துக்கு பிறகு சகாபாக்கள் பள்ளிவாசல்ல தொழும் பொழுது ஆமீன் மக்கள் சொல்லுகிற ஆமீன் காரணமாக பள்ளி வாசல அதிர்ற அளவுக்கு இருக்கும் அப்படின்ற ஒரு ஹதீஸ் இருக்கிறது இதை வைத்துக் தான் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா ரசூல் செல்லா செல்வம் சொல்லுன்னு சொல்லிட்டாங்க அதுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கிறது சகாபாக்கள் ஒன்ன செஞ்சு காட்டியிருக்கிறாங்க அதனால இந்த அர்த்தமாகத்தான் அது கொடுப்பது சிறந்தது அதாவது ஒரு ரசூல்லா சொன்னதுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்குது வாய்க்குள்ள சொல்லுங்க சத்தம் சொல்லுங்க ரெண்டு அர்த்தம் இருக்கிறது ரெண்டு அர்த்தம் உள்ள சொல்லுக்கு குறிப்பிட்ட ஒரு அர்த்தத்தை தான் கொடுக்கணுங்கிறதுக்கு இந்த செய்தியை கொண்டாந்து ஜாயின் ஆக்குறாங்க ரசூல்லாவுடைய கேட்டுத்தானே சத்தம் போட்டு சொல்லியிருப்பாங்க அப்படின்னு நினைத்தால் அவங்க சத்தம் போட்டு சொல்லிக்கிறலாம் ரசூல்லா சொன்னது மட்டும்தான் நம்ம எடுத்துக்கிறோம் அவங்க செஞ்சது அவங்கள சொந்தமா கூட செஞ்சிருக்கலாம் அது ரசூல்லா பார்த்தாங்களா ரசூல்லா அங்கீகரிச்சாங்களா என்று கருதினால் அவர் மெதுவாக சொன்னாரையானால் அதை நீங்க அப்டிஷன் பண்ணக்கூடாது தொழுக புக்கு விவரமா எழுதிருக்கோம் தொழுகிற புக் இருக்குல்ல அதுல இந்த விஷயத்த என்ன செய்யறோம் விவரமா எழுதியிருக்கிறோம் சகாபாக்களுடைய நடைமுறை அந்த ஹதீஸுக்கு விளக்கமா இருக்கிறது எங்கிற அடிப்படையில் சட்டம் போட்டு சொன்னால் கொஞ்சம் ஒரு பாயிண்ட் கொஞ்சம் தூக்கலா இருக்கும் இல்ல நான் ரசூல்லா வந்து சொல்லத்தான் சொன்னாங்க நான் வாய்க்குள்ள சொல்லுவேன் சட்டம் போட்டு நீ அதை கேட்கறது அப்படிங்கிற மாதிரி நம்ம நடந்து கொண்டோமே ஆனால் அதுல ஒண்ணு தப்பு கிடையாது சரியா ரெண்டு மூடும் இந்த ஆமீன் விஷயத்துல மட்டும்